ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டுமாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இது நோன்பு காலம் இல்லையா? இந்த நோன்பு காலத்துல இஸ்லாமியர்கள் முப்பது நாட்கள் தொடர்ந்து நோன்பு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து முப்பது நாட்கள் நோன்பு இருக்கிறதுனால சயின்டிபிக்கலா என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் சர்ச் பண்ணியிருந்தேன். அதுல எனக்கு ஆச்சரியப்படக்கூடிய பத்து விஷயங்கள் தெரிய வந்துச்சுங்க. அதை தான் இந்த வீடியோவா நான் மேக் பண்ணியிருக்கேன். முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நோன்பு காலத்துல நம்ம பட்டினி இருப்போம். இந்த மாதிரி நம்ம வயிற்றை பட்டினி போடும்போது செரிமான உறுப்பு ரெஸ்ட் எடுக்குதுங்க. செரிமான உறுப்பு மட்டும் இல்லாம உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே ரெஸ்ட் எடுக்குது. நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால உடல் உள்ளுறுப்புகளுக்குள்ள வேலைகள் கம்மி. பொதுவா நாம ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்ருப்போம். பேக்கெட் ஃபுட்ஸ், அதாவது பிஸ்கட்டு, சிப்ஸு, ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்ருப்போம். இது எல்லாமே மாசக்கணக்கில் உடம்புல தேங்கி இருந்திருக்குங்க. ஆனா நம்ம நோன்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி தேங்கி இருந்த நச்சு பொருட்கள் எல்லாமே வெளியேறிடும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நோன்பு இருக்கிறதுனால தேவையில்லாத கொழுப்பு கரையுதுங்க. கீட்டோசிஸ்ங்கிற ப்ராசஸ் நடந்து கல்லீரல்ல சேமிச்சு வச்சிருந்த குளுக்கோஸ் ஃபர்ஸ்ட் ஆற்றலா மாறுது. அந்த ஆற்றல் தீர்ந்ததுக்கு அப்புறமா கல்லீரல்ல சேமிச்சு வச்சிருந்த கொழுப்பு எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். நோன்பு இருக்கும்போது அதிக அளவு கீட்டோன்கிற நச்சு பொருள் வெளியேறி ரத்தத்துல இருக்கிற அமில அளவு அதிகமாகும். இதனால பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. இதனாலதான் முப்பது நாட்களுக்கு மேல நோன்பு இருக்கக்கூடாது. குர்ஆன்லயும் முப்பது நாட்கள் மட்டுமே முஸ்லிம்களுக்கு நோன்பு இருக்க கடமையாக்கப்பட்டிருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பு கரையுது. அது மட்டும் இல்லாம கல்லீரல், சிறுநீரகம், தோல்ல இருக்கக்கூடிய கொழுப்பும் கரைஞ்சு உடல் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமான முறையில தன்னை தானே புதுப்பிச்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையுது. நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நோன்பு இருக்கிறதுனால பிளட் சுகர் லெவல்ஸ் நேச்சுரலா குறைய உதவுது. இந்த ரத்த சர்க்கரை அளவு குறையிறதுனால தலைவலி, தலை சுற்றல், குமட்டல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு இஃப்தார் டைம்லையும் சரி, சஹர் டைம்லையும் சரி, புரோட்டீன், கார்போஹைட்ரேட் அதிகம் நிறைஞ்ச சாப்பாடை நம்ம சாப்பிட்டுக்கணும். அஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிடிஎன்எஃப்ங்கிற ஃபேக்டர் அதிகமா செக்ரேட் ஆகுறதுனால புது செல் உற்பத்தியாகி மூளையோட செயல்திறன் நேச்சுரலா அதிகமாகுதுங்க. இதனால நினைவாற்றலும் கவனிக்கும் திறனும் அதிகமாகுது. ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நோன்பு இருக்கிறதுனால நேச்சுரலா கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது. இதனால ஹார்ட் அட்டாக், பக்கவாதம் வர்ற வாய்ப்பு குறையுது. ஏழாவது பாயிண்டா, ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிறதுக்கு கார்டிசோலுங்கிற ஒரு ஹார்மோன் அதிகமா சுரக்கிறது தாங்க காரணம். இந்த ஹார்மோன் அதிகமா சுரக்கிறதுனாலதான் உடம்புல பல பிரச்சனைகள் வருது. தலைவலி, உடம்பு வலி, உடம்புக்குள்ள உறுப்புகள்ல வலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருதுங்க. நோன்பு இருக்கிறதுனால இந்த கார்டிசால் லெவல் கம்மியாகிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸும் கம்மியாகுது. இதனால உடம்புக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் நீங்குது. எட்டாவது விஷயம் என்னன்னா, ரத்தத்தோட சூடு குறையிறதுனால பிபி, ஹைப்பர் டென்ஷன் குறையுது. ரத்த ஓட்டமும் சீரா இருக்குது. ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கழிவு மண்டலம் சீராகுதுங்க. அதிகப்படியான உப்புச்சத்துக்கள் இருந்தா குறையுது.
குடல் உறுப்புகள் ரீஜுவனேட் ஆகி தன்னை தானே ஆரோக்கியமான முறையில புதுப்பிச்சுக்குது. பத்தாவது விஷயமா நான் என்ன சொல்ல போறேன்னா, நோன்பு ஸ்டார்ட் ஆகி மூணாவது நாள்ல நம்ம உடம்புல அதிகப்படியான வறட்சி ஏற்படும். எட்டாவது நாள்ல இருந்து நோன்புக்கு ஏற்ற மாதிரி உடல் தன்னை தானே தகவமைத்துக் கொள்ளும். கடைசி பதினஞ்சு நாட்கள்ல நம்ம உடம்பு நோன்பு இருப்பதற்காக முழுமையாக தன்னை தானே தகவமைத்துக் கொள்ளும். அதனால நோய்களிலிருந்து தற்காத்து கொள்ளவும் சரி, நோய் தொற்றுக்கு எதிராக போராடவும் சரி, முப்பது நாட்கள் தொடர்ந்து நோன்பு இருக்கலாமே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வருமுன் காப்பதே சிறந்தது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இந்த மூன்று பழமொழிகளுக்கும் நோன்புக்கும் தொடர்பு இருக்குது இல்லையா? இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர். Thanks for வாட்சிங்.